என்ன இது பகல் கொள்ளையா இருக்கு, என்கிட்ட இவ்வளவு பில்லு போட்டிருக்காங்க, யாருக்கிட்ட போய் இப்ப நான் சொல்லுவேன்?
யோ என்னயா எப்போதும் டீ கடையில புலம்புவ, இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல புலம்பிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லையா, வீட்டுல சின்னதா ஒரு ரிப்பேர் வேலை நடந்துச்சு, அதுக்கு இந்த வேலைக்காரங்க இவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்காங்க.
நீயே ஷாக்காகிற அளவுக்கு பில்லு போட்டிருக்காங்களா? எனக்கே அவனை பார்க்கணும் போல இருக்க.
யோ, நானே என் வயித்தெரிச்சல சொல்லிட்டு இருக்கேன். வீட்டுல ஒரு பத்து நாள் வேலை நடந்துச்சு, அதுக்கு டீ, சாப்பாடு செலவு, கூலி, அது இதுன்னு சேர்த்தா வீட்டை வித்தா எவ்வளவு காசு வருமோ அவ்வளவு பில்லு போட்டிருக்காங்கய்யா.
டீ குடிச்சதுக்கே அவ்வளவு பில்லா? ஒருவேளை உன் வீடு தில்லி சிஎம் வீட்டு அளவு இருக்குமோ?
என்ன லந்தா?
எப்பா இதுக்கே அவ்வளவு டென்ஷன் ஆகுறிய? இந்த மாதிரி சில பல மேட்ரு இருக்கு, எடுத்துடவா?
ஓ, என்னையா சொல்ற? எங்கால கவர்மெண்ட் கூட இவ்வளவு பில்லு போட்டது கிடையாதே.
திருநெல்வேலி மாநகராட்சியில ஒரு மாச பினாயில் செலவு ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா.
அது ஏதோ சுத்தமா இருக்கட்டும்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருப்பானுங்க.
ஒரு இடத்துல தீ பிடிச்சிருச்சு, அதை அணைக்கிறதுக்கு பத்து நாள் போராடி இருக்காங்க. அதுக்கு டீ குடிச்ச செலவு, சாப்பிட்ட செலவு, நாஸ்தா சாப்பிட்ட செலவு, மாஸ்க் போட்டுக்கிட்ட செலவு, ஜேசிபி வாடகை, தண்ணி வண்டி வாடகை, காலுக்கு பூட்ஸ் போட்டுக்கிட்ட செலவுன்னு சொல்லிட்டு எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு பில்லு போட்டிருக்காங்க.
இது எங்க ஆட்சியில் நடந்திருக்காது. நீ சங்கி, அதனால வயித்தெரிச்சல்ல பேசுற.
இது ரெண்டுமே உங்க ஆட்சியில தான்டா நடந்துச்சு.
விடுகதையா இந்த வாழ்க்கை, விடை தருவார் யாரோ?
இது எங்க ஆட்சியில் நடந்திருக்காது. நீ சங்கி, அதனால வயித்தெரிச்சல்ல பேசுற.
எனது கை என்னை அடிப்பதுவோ, எனது விரல் கண்ணை கெடுப்பதுவோ, அழுது அறியாத என் கண்கள் ஆறு குளமாக மாறுவதோ?
இது ரெண்டுமே உங்க ஆட்சியில தான்டா நடந்துச்சு.
ஏனென்று கேட்கவும் நாதி இல்லை.